வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு 2 வீக்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மெல்லாம் கால் பண்ணோம் அப்படின்னா ஒரு அலர்ட் வாய்ஸ் மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. கால் வந்து அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து வந்துச்சு, இல்லை யாராவது வந்து ஒரு எமர்ஜென்சி, என்னுடைய ஃபோனில் சார்ஜ் இல்லை, நான் ரீசார்ஜ் பண்ண விட்டுட்டேன், எங்கள் வீட்டுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்கணும் அப்படிலாம் வந்துச்சுன்னா மொபைல் கொடுக்காதீங்க, தேவைப்பட்டால் நீங்கள் டயல் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இன்டிமேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிஸ்பிளேல ஒரு நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பர்லேருந்து என்னுடைய ஹஸ்பண்ட் நம்பருக்கு வந்து கால் ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்தால் பேச மாட்றாங்க, என்ன அப்படிங்கிறது தெரியல. எனக்கு ஹஸ்பண்ட் கூப்பிட்ருக்காங்க, நான் வந்து ஆஃபீஸில் இருந்ததுனால அட்டன் பண்ண முடியல. ஸ்கூல்லேருந்து கூப்பிட்றாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து நான் மறுபடியும் என்ன கால் வந்துச்சுன்னு ஹஸ்பண்ட் கூப்பிடவும் இந்த மாதிரி ஒரு நம்பர்லேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்குது, எடுத்தால் பேச மாட்றாங்க, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கேட்கலையா என்னங்கிறது தெரியல அப்படின்னாங்க. நான் வந்து ட்ரூ காலரில் பார்த்தேன், மகேஸ்வரி உமா அப்படிங்கிற நேமில் வந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு தம்பி 2 பேரும் ஸ்கூல் போயிருக்காங்க, மேபி அவங்க கிளாஸ் டீச்சர் நம்பர் இருக்கும், அப்பார்ட் ஃப்ரம் that ஆஃபீஸில் கூப்பிட்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணால் the same call attend பண்ணுறதில்ல. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விளையாட்டாக இருக்குதா இல்லை உண்மையிலேயே வந்துட்டு நம்ம நம்பரை வந்துட்டு எதுவும் ட்ரேஸ் பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. But this is not fair இல்லையா? நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டென்ஷன் இருக்கும். இப்போ போய் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பேசாமல் இருந்துட்டு விளையாண்டுட்டு இப்படிலாம் இருக்கிறாங்க. தென் இதில் என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னா, அந்த நம்பர் இருக்கு இல்லையா, அந்த 9345223625, ஒரு லேடி தான் இந்த கால் அட்டன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். Because எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் வந்து ஹஸ்பண்ட் சொல்லவும் கூப்பிட்றேன், மேம் இந்த ஃபோன் பண்ணிவிட்டு யார் இந்த நம்பருக்கு கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஒன்றுமே ரிப்ளை இல்லை. சரி ஓகே, நம்ம இந்த காலை வந்து ரொம்ப நேரம் அப்படியே லைவாக வச்சுருக்க வேண்டாம்னு கட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நியூ நம்பர்ஸ்லேருந்து எப்பயுமே அந்த நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ரிங் டோன் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன், கட் பண்ணி விடுறேன். வேறு வேறு நம்பர்ஸ்லேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அது எத்தனை சிம் அவங்க வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. வேறு ஒரு நம்பர்லேருந்து கூப்பிட்றாங்க. என்னங்க என் நம்பருக்கு ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு பேசும்போதே ஆரம்பிக்கும் போதே கோவமாக நம்ம மேலே பிளாக் பண்ணி இந்த கூப்பிட்ருக்கேன் போட்டிருக்கேன் இல்லையா, மோனிகா சிவகுமார் இந்த நம்பர் தான். உடனே நான் சொன்னேன், மேடம் நான் கூப்பிடல, நீங்கள் 82 என்னோடய ஹஸ்பண்ட் நம்பரு லாஸ்ட்டு 3 டிஜிட்டை சொல்லி இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நான் கூப்பிடல, நீங்கள் தான் கூப்பிட்றீங்க ஆச்சா உச்சான்னு கற்று, சரி மேம் விட்டுருங்க அப்படின்ட்டு காலை கட் பண்ணியாச்சு. பட் இந்த லேடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலை வச்சு அடுத்த ஒரு 2-3 செகண்டுக்கெலாம் செகண்ட்ஸில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா வேறு ஒரு புது நம்பர்லேருந்து, நான் அதுவும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன், அது ட்ரூ காலரில் எம் ராஜா அப்படின்னு அந்த நம்பர் ஷோ பண்ணுது. என்ன பர்பஸ்க்காகன்னு தெரியல. காலையிலேருந்து இந்த நம்பர்லேருந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட்க்கு. நான் வந்துட்டு தம்பியோட மிஸ்ஸாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு என்ன அப்படின்னு கேட்கலான்னு கால் பண்ணது, வேறு வேறு நம்பர்லேருந்து கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் இந்த நம்பர்ஸ்லேருந்து கால் வந்துச்சு அப்படின்னா எடுக்காதீங்க. அவங்களோட மோட்டிவ் என்ன அப்படிங்கிறது தெரியல. சப்போஸ் வேலை இல்லாமல் உட்காந்து டைம் பாஸ்க்கு பண்ணிகிட்ருக்குறாங்களா, வேறு எதுவும் மோட்டிவோடு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்பர், உங்களுடைய கான்டாக்ட்ஸில் அந்த நம்பர் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுங்க, இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன், இந்த மாதிரி நம்பரை டிஸ்பிளே பண்ணி நம்ம வந்து ஒரு வீடியோ போடலாமா, இது நல்லதா அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். பட் அவங்களுடைய ஆக்டிவிட்டி வந்து எனக்கு நிறைய டவுட்ஸ் வந்து வந்துச்சு. Because எனக்கு ஒரு கால் வருது, ஹஸ்பண்ட் எனக்கு வந்து என்னன்னு தெரியலப்பா, கண்டினியூஸாக கால் வந்துகிட்டே இருக்குது, பேச மாட்றாங்க, நீ என்னன்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூப்பிட்றேன், அவங்க பேசலை, அதோடு அது முடிஞ்சிருச்சு, வச்சாச்சு. எதனால் வந்து அவங்க நியூ நம்பர்ஸ்லேருந்து அகெயின் அண்ட் அகெயின் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கு. அதனால தான், because என்ன நான் கூப்பிட்ட நம்பர்லேருந்தோ, that is என் ஹஸ்பண்ட்க்கு கூப்பிட்டுருந்தாங்களே அந்த நம்பர்லேருந்து அவங்க திருப்பி கூப்பிட்டு என்னாச்சு, தெரியாமல் கால் வந்துருச்சு, இல்லை நான் இந்த பர்பஸ்க்காக கூப்பிட்டேன், என்னோட ஆடிபிளாக இல்லை அப்படிங்கிறது ஏதோ சம் சொல்லியிருக்கலாம். இதுதான் அந்த தேர்ட் நம்பர் 9644781485. ஸோ இந்த நம்பர்ஸ் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த நம்பர்லேருந்து கால் வந்துட்டு பேசாமல் அப்படி இருந்தாங்க அப்படின்னா கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளாக் பண்ணிவிடுங்க. ஃபர்தராக கூப்பிட்டு என்னாச்சு எதுன்னு கேட்க வேண்டாம். நிச்சயமாக நம்ம ஃபேமிலிக்காகவோ இது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை பற்றி இன்டிமேட் பண்ணுறதுக்காகவோ இவங்க கூப்பிடல, இவங்களுடைய மோட்டிவ் வேறு மாதிரி இருக்குது. Thank you friends. Because ஒரு விஷயம் ப்ராக்டிக்கலாக நம்ம பட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லது. Because இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. அந்த லேடியே பேசுகிறதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, டீசென்சி இல்லைன்னே சொல்லலாம். ஒரு மாதிரி கத்தி பேசுகிறாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. Thank you friends.